ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் அறிவிப்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா இன்றைக்கு அரசு இருக்கின்ற அரசு காலி பணியிடங்கள் அஞ்சரை லட்சம் நிரப்பப்படணும் சொன்னார் போன சட்டமன்றத்தை கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் தான் இதுவரைக்கும் நிரப்பப்பட்டிருக்கா சொல்லியிருக்கார் நாலு ஆண்டுல எழுபத்தை பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க ஒரு சொன்னது அஞ்சரை லட்சம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு காலி பணியிடங்கள் அஞ்சரை லட்சத்தை நிரப்பப்படும் நிரப்பனது ஐம்பதாயிரம் பணி ஓய்வு பெற்றது எழுபத்தி ஐயாயிரம் மேலும் இருபத்தி ஆயிரம் இப்போ அஞ்சு லட்சத்து ஆயிரம் பன்னிடம் காலியாக இருக்குது அத்தனையும் பொய் பேசுவது அத்தனையும் பொய் அது மட்டும் இல்லை அரசு ஊழியர்களுக்கு சொன்னார் தேர்தல் நேரத்தில் நம்முடைய அரசு ஊழியர்களை நம்பினாங்க பழைய ஓய்வு திட்டம் கிடைக்கும் என்று எல்லா அரசு ஊழியர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது இப்ப பட்ட நாமம் போட்டார் அரசு ஊழியர்களுக்கு பட்ட நாமத்தை போட்டு விட்டார் அவர்களும் போராடி போராடி பார்த்து இப்ப போராட்டத்தை காணாம்